காலை ஆறு இருபத்தி நான்கு. காலை ஆறு நாற்பத்தி மூணு. அண்ணன் இப்போ தான் எந்திரிச்சு போகிறாப்புல. நம்ம இப்போ தான் போய் சாப்பிட போகிறோம். மண்டையில் நல்லா அவ்வளோன்னு எண்ணெயை தேய்ச்சாச்சு. சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புவோம். ஓகே சக். என்னடா சோட்டா பாய். ஆறு ஐம்பத்தி ஒம்பது. இங்கே பாருங்க. அப்புறம் எங்கள் எங்கள் வீட்டில் பூனை இருக்குது. ஹே மியா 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 பூனை. ஏ மியா மியா பூனை. ஏ மியா மியா பூனை. மீசக்கார பூனை. சீ பூனை வரட்டமா தங்கப்பா மேலே ஆனை. ஏ அறாங்கிட்ட ஒரு பெரிய பூனை வருது. மண்டை பூனை கத்துறது. மியாவ். நம்மளோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் நம்மளோட ஃப்ரெண்டு. ஐயோ ஐயோ, பூனை கடிக்க பார்த்துருச்சு ஃப்ரெண்ட். நல்ல வேலை கடிக்கல. கொஞ்சம் எதுக்கும் உஷாராக தான் இருக்கணும் போல. ஆ லப்பார். ஆ இது வந்து ரொம்ப பசியில் இருக்கான், சோறு இல்லாமல். ஏய் மியாவ் மியாவ். சரி ஓகே பாய். இதுக்கு சோறு போட ஆள் இல்லை. இது இதை வளர்க்குறவன் ஊருக்கு போயிட்டான். அதனால் இதுக்கு சோறு போட ஆள் இல்லாமல் இருக்குது. புளிய கடிக்க பார்த்துருச்சு. நல்ல வேலை காயங்கள் எதுவும் இல்லை. நாள் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு ஜென்ரேட்டரோட காயில் உள்ளுக்குள்ளே ரிப்பேர் ஆகி போச்சு. அதை இப்போ ரிப்பேர் அட்டன் பண்ணுறதுக்காண்டி பெரிய தீவுக்கு இப்போ அனுப்பிட்டு இருக்கோம். இன்று மதிய வேளையிலே பருப்பை அவித்து, வெண்டைக்காயை பொரித்து, முட்டையை அவித்து, முருங்கைக்காயை வைத்து, வெள்ளரிக்காய் அந்த பச்சை மிளகாயை கையில் கொடுத்திருக்கிறார்கள். அனைவரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஐயோ ஐயோ,
சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள். சாக்ரடீஸ். சரி பாய்.
ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லவே இல்லை. என் சைடில் கடிக்கியா, ஃபுல்லாக கடிங்க.
ஏ ஆமையா. ஆ ரொம்ப பெருமையா இருக்கா. அடிச்சா உரைக்காதா?
ஏன் கடிச்சு காட்டுங்க.
இங்கேயும் ஒரு மிதமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு மக்களே. அழகான மிதமான மழை. ஊர்காலாம் நனைஞ்சு போச்சு. ஊறுகாய் போட்டு வச்சுருந்தாங்க நம்ம ஆளுங்க. ஏன் அந்த ஊறுகாய் ஊறுகாய் மழையில் நனைஞ்சு போச்சு மக்களே. ஒன்று ஆட்டையை போட்டோம்னா நல்லா இருக்கும்.
சோப்பு தூள் கொடுத்துருக்காங்க. துணிலாம் அழுக்கு துணிலாம் துவைச்சிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கும்.
Romba
வாஷிங் பவுடர் நிர்மா, வாத்தியார் வீட்டில் குருமா. எல்லாருக்கும் இன்னைக்கு சோப்பு தூள் கொடுத்துருக்காங்க ப்ரோ. நாங்கள் அழுக்கு சட்டெல்லாம் துவைக்க போகிறோம் ப்ரோ. ரொம்ப பெருமையா இருக்கும். ஓகே, பாய் பாய்.
Bye bye, tata, good night.
ரொம்ப பெருமையா இருக்கா.